இந்தியா முழுவதும் உள்ள குடும்ப தலைவைகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் மகளிர் தொகை வழங்கப்படும் தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும் உச்ச நீதிமன்றத்தோட கிடை சென்னையில் அமைக்கப்படும் எல்பிஜி விலை ஐநூறு ரூபாய் பெட்ரோல் விலை இருபத்தி ஐந்து ரூபாய் டீசல் விலை அறுபத்தி ஐந்து ரூபாயாக குறைக்கப்படும் தமிழ்நாட்டு மக்கள் நான் மீண்டும் மீண்டும் திமுக வரைக்கும் சொன்னதை செய்வோம் செய்வதைத்தான் சொல்வோம் <laughs> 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 Eu não so... sei Eu que Eu so... <laughs> <laughs>